நாகை மீனவர்களிடம் இலங்கை கடற்படை அத்துமீறிய சம்பவம் மீனவர்களிடையே பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நாகை மாவட்டம் செருந்தூர் கிராமத்தைச் சேர்ந்த முருகேசன் என்பவருக்கு சொந்தமான ஃபைபர் படகில் கடலுக்கு சென்ற மீனவர்கள் கோடியக்கரை தென்கிழக்கு அருகே மீன்பிடித்துக் கொண்டிருந்தனர். அப்போது இந்திய எல்லைக்கு வந்த இலங்கை கடற்படை அதிகாரிகள் தமிழ்நாடு மீனவர்களின் படகு மீது மோதி அவர்கள் கடலில் விரித்த வலை மீது ரோந்து கப்பலை ஏற்றி சேதப்படுத்தியுள்ளனர். இதனால் அச்சமடைந்த தமிழ்நாடு மீனவர்கள் தங்களை காப்பாற்றிக் கொள்ள அங்கிருந்து தப்ப முயன்ற போது அவர்களிடம் படகில் இருந்த ஜிபிஎஸ் கருவி, வாக்கி டாக்கி உள்ளிட்ட பொருட்களை பறித்ததுடன் மீனவர்களின் ஃபைபர் படகில் இருந்த எரிபொருளையும் பறித்துக் கொண்டு சென்றுவிட்டனர். இந்த நிலையில் நடுக்கடலில் தத்தளித்த தமிழக மீனவர்களை அவ்வழியாக வந்த செருதூர் கிராம மீனவர்கள் பத்திரமாக கரைக்கு அழைத்து வந்தனர். அப்போது இரண்டு லட்சத்து அறுபதாயிரம் மதிப்புள்ள வலைகளை நாசப்படுத்தி சென்றதாகவும் இந்திய எல்லையில் மீன்பிடிக்கும் தங்கள் மீது இலங்கை கடற்படை அதிகாரிகள் அத்துமீறலில் ஈடுபடுவதாகவும் வேதனை தெரிவித்த மீனவர்கள் மீனவர் பிரச்சினைக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கடலுக்கு போயிருக்க போது கடல் வலை போட்டுக்கிட்டு இருக்கும்போது வந்து என்னென்னாக்கா இலங்கை இலங்கை நேவல் வந்துக்கிட்டு போட்டில் வந்து ஏறி இருந்த பொருட்களை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதில் மற்றபடி வந்துக்கிட்டு வலையில் எதுவுமே இல்லாமல் வலையை வெட்டி எடுத்துகிட்டு போயாச்சு. அதில் வலையினோட மதிப்பு வந்துக்கிட்டு ஒரு மூன்றரை லட்ச ரூபா பெறுமானம் உள்ளது. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு ரெண்டு வாரத்துக்கு முன்னாடி கடல் கொள்ளையர்கள் தாக்குனாங்கன்னு சொல்லிட்டு எங்கள் கிராமத்தில் இருந்து தொழில் மறியல் பண்ணியிருந்தோம். அது கலெக்டர் பேச்சுவார்த்தை கூப்பிட்டு பேசி இதுக்கு மேலே எந்த விதமான பிரச்சனைகள் வராதுன்னு சொன்னது பிறகு நாங்கள் தொழில் மறியல் நீக்கிட்டு கடலுக்கு போயிருந்தோம். இப்போ மறுபடியும் இலங்கை இராணுவம் இந்த மாதிரி தாக்கிறதுனால எங்களால் ஒன்றும் கடலில் தொழில் பார்க்க முடியாத நிலைமைக்கு ஏற்பட்டு இருக்குது. இதுக்கு மத்திய மாநில அரசுகள் உடனே நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு தொழில் பார்க்குறதுக்கு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் பார்க்கணுங்கிறதுக்காக நாங்கள் மாநில அரசு மத்திய அரசை வலியுறுத்தி வேண்டுகிறோம்.